சரி வா பூஜா, கிளம்பலாம். உன்னை எப்படி காலேஜ்லயே டிராப் பண்ணிடுவா?
ஏய் என்ன விளையாடுறியா? நானே உடம்பு சரியில்லைன்னு அந்த மணிமேகலை டீச்சர்ட்ட போய் சொல்லிட்டு லீவ் போட்டு வந்திருக்கேன்டா. இப்போ திரும்ப காலேஜ் போனேன்னா காலேஜுக்கெல்லாம் போக முடியாது.
அடிப்பாவி, பொய் சொல்லிட்டு தான் லீவ் போட்டு வந்தியா?
ஏய் என்ன நக்கலா? அப்புறம் பொய் சொல்லாம டிடெக்டிவ் ஆஃபீஸ் போறேன் லீவ் தரீங்களான்னு கேட்டா வர முடியும்? நல்லா பேசுறான் பாரு.
ஓகே, அப்ப என்ன பண்ணலாம்? காலேஜுக்கும் போக முடியாது, இப்ப போய் உன்னை வீட்லயும் விட முடியாது. என்ன பண்ணலாம்?
ஹே எனக்கு ஒன்று தோணுதுப்பா, நம்ம பேசாம ஷாப்பிங் மால் போயிடலாமா?
<laughs> ஓ, ஷாப்பிங் பண்ணலான்றியா? சரி, அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஏய் நக்கலா சிரிக்காதடா. நீ ஒன்றும் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தர வேணாம். சும்மா ஜஸ்ட் நம்ம ஷாப்பிங் பண்ணுற மாதிரி போவோம், அப்புறம் எதுவும் பிடிக்காத மாதிரி வெளியில் வந்துடலாம். ஓகேவா? நமக்கு இப்போதைக்கு டைம் பாஸ் ஆகணும், அதுவும் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா ஷாப்பிங் மால் தான் ஒரே ஐடியா. ம்
அம்மா தாயே, முதல்ல கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு. இப்ப நான் ஏதாவது சொன்னேனா?
இல்லைப்பா, நீ ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டீனா?
ஸோ இந்த பொண்ணுங்கிட்ட இருக்க பிரச்சனையே இதான்ப்பா. நீங்களா ஒன்று முடிவு பண்ணிக்கிறீங்க, நீங்களே அதுக்கு தகுந்தாப்புல பேசிக்கிறீங்க. இப்போ என்ன, ஷாப்பிங் மால் போகணும் அவ்வளோதானே? வா கிளம்புவோம்.
<laughs> சரி ஓகே.
பூஜா, நீ சொன்ன மாதிரி ஷாப்பிங் மால் வந்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பிளான் வச்சிருக்க? ஃபர்ஸ்ட் எந்த ஏரியா பார்க்கலாம்?
டேய் ஷாப்பிங் வந்த மாதிரி மற்றவங்ககிட்ட சீன் போடுறா, என்கிட்டயே சீன் போடாத.
என்னை அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு. சரி, இந்த ரவி பையன் எங்க போனா? அவனை வேணா நம்ம கூட கூப்பிட்டுக்குருவோமா?
என்ன டேய், நம்ம வந்ததே சுற்றி பார்க்க, இதில் அவனை வேற கூப்பிடணுங்கிற லூசாடா நீ? இதுவும் நிஜமாவே ஷாப்பிங் வந்தது மாதிரி பேசுறியடா.
ஹே பூஜா, நான் விளையாட்டுக்கு சொல்லலப்பா, நிஜமாவே நீ ஷாப்பிங் பண்ணுன்னு தான் நான் சொல்றேன். ஓகே, உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா எடு, யோசிக்காத.
சேச்சே வேண்டாப்பா, அதெல்லாம் நல்லா இருக்காது. நான் சும்மா சுற்றி பார்க்கலாம் தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன், டைம் பாஸ் ஆகிறதுக்காக. நீ எதுவும் எனக்கு வாங்கி தர வேணாம்.
ஹே பூஜா, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. இன்னைக்கு நான் தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன்னு நினைச்சுக்கோ. போ, உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா எடு.
சரி அப்போ ரவிக்கு கால் பண்ணி வர சொல்லு, நம்ம 3 பேரும் சேர்ந்தே ஷாப்பிங் பண்ணலாம்.
ஹலோ, சொல்லுடா ராஜீவ். டேய் ரவி, உடனே கிளம்பி சிட்டி மால்க்கு வரியா? டேய் என்னடா திடீர்னு ஷாப்பிங் மால்லாம் கூப்பிடுற? நீ எங்க இருக்க? டேய் நான் அங்கதான்டா இருக்கேன், அதனாலதான் உன்னை கூப்பிடுறேன். சரி நீ வேகமா கிளம்பி வா. டேய் இல்லடா ராஜீவ், நீங்க ஷாப்பிங் பண்ணுங்க, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. பாய். ஹேய், நான் தான்டா உன்னோட பாசேவும், நானே கூப்பிடுறேன் வர மாட்டேங்கிற. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இருக்க வேலையெல்லாம் போட்டுட்டு முதல்ல கிளம்பி சிட்டி மால்க்கு வா. இவன் ஒருத்தன் சொன்னா கேட்க மாட்டான். சரிடா வரேன். ஒரு மாலுக்கு இவனை வர வைக்கிறதுக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு.
என்னப்பா சொல்கிறான் உன்னோட ஃப்ரெண்டு? இல்லை வரமாட்டேன் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறானா?
வரே வா, what a talent. அவன் சொன்னதை அப்படியே சொல்றியமா?
பல நாள் அவன் அப்படி தான் பேசிட்டு இருக்கான். இது என்ன புதுசா எங்களுக்கு? சரி அவன் வரட்டும், அது வரைக்கும் நம்ம சும்மா சுற்றி பார்த்துட்டு இருப்போம்.
ஹே, எதுக்குப்பா சும்மா சுத்தி பார்த்துட்டு? இங்க பாரு, உனக்கு வேணுங்கிறத போய் ஷாப்பிங் பண்ணு. நான் அவன் வர்றானா என்னன்னு இங்க நின்று பாத்துட்டு இருக்கேன், நீ போ.
ம், லேட் ஆகும்னு பயப்படுறேன் அப்படி தானே? சரி ஓகே, எனக்குமே ட்ரெஸ் செலக்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். நான் போய் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி ட்ரையல் பார்த்துட்டு வரேன். ம்.
சரிங்க தெய்வமே, போங்க. ஏன்னா பெண் தெய்வங்கள் தான் ரொம்ப லேட் பண்ணுவீங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்க முன்னாடி போங்க, நாங்க வரோம்.
ஏய் ஹலோ, ரொம்ப ஓவரா பேசாத என்ன.
சரிம்மா சரிம்மா, நீ போ, நான் ரவி வரவும் கூப்பிட்டு வரேன். இந்த ரவி பையன் எப்போ வருவான்னு தெரியலையே, எதுக்கு இங்கேயே நிப்போம், அப்புறம் அவனை தேட முடியாது நம்மளால.
ம், இதில் எந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுறதுனே தெரியலையே. சோலி எடுக்கலாமா இல்லை குர்த்தி எடுக்கலாமா? ஒரே கன்ஃபியூசனாக இருக்கே. ம், எதுக்கு ஒன்று ட்ரையல் பார்ப்போம். போய் ராஜீவ் கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் பண்ணுவோம்.
டேய் ராஜீவ், என்னடா திடீர்னு ஷாப்பிங் மால் வர சொல்லிருக்க? டேய் நான் மட்டும் வரலடா, கூட என் ஆள் பூஜாவும் வந்திருக்கா. அப்புறம் என் ஆளை நான் தனியா கூப்பிட்டு போயிட்டேன்னு நீ கலாய்க்க கூடாதுல்ல, அதனாலதான் ஒரு சேஃப்டிக்கு உன்னையும் வர சொன்னேன். அடப்பாவி, பூஜா நேரம் காலேஜ்ல இருக்கணும், எப்படி உன் கூட வந்தா? அது ஒரு பெரிய கதை, அதுவும் சொல்ல முடியாத கதை. அதெல்லாம் சஸ்பென்ஸ்டா, உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஓகே? ஏய் என்னடா ரொம்ப ஓவரா பண்ற, உன் பாட்டுக்கு மூவி டைட்டிலா சொல்லிட்டு இருக்க. ஏய் நான் எந்த மூவி டைட்டிலும் சொல்லலையே, நீ சொல்ற மூவி டைட்டில் சொல்ல மறந்த கதை, நான் சொல்றது சொல்ல முடியாத கதை. ஓகே? ஆமா, அது இப்ப ரொம்ப முக்கியம். முத நான் கேட்டதுக்கு பதில் சொல்றா, எதுக்கு பூஜா கூட்டு வந்த? டேய் நீ இவ்ளோ கேள்வி கேட்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை சத்தியமா கூப்பிட்டுருக்க மாட்டேன்டா. டேய் ராஜீவ், என்னடா நடக்குது சொல்லுடா. பாரு ரவி, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒன்னும் பூஜாவை டேட்டிங்லாம் கூட்டு வரல, நீ அப்படி நினைச்சு வேண்டாம் பயந்துராத. ஜஸ்ட் அவளை வெளியில பார்த்தேன், அதனால ஷாப்பிங் கூட்டு வந்தேன். அவளுக்கு இன்னைக்கு காலேஜ்ல ஏதோ ப்ராஜெக்ட் தான், அது பிடிக்கலன்னு சொல்லி வெளியில வந்திருந்தா, அவ்வளவுதான். ஓகே, நீ எதுவும் பெருசா கற்பனை பண்ணாதடா. டேய் ராஜீவ், என்னடா இப்படி பேசுற? நான் எதுக்கு உன்னை சந்தேகப்பட போறேன்? நான் அப்படி நினைச்சு கேட்கலடா. வேற எப்படி நினைச்சு கேட்டீங்களா? அப்பா சாமி விடுறா, இப்ப பூஜா எங்க? டேய் அவ ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ண போயிருக்காடா. சரி வா, நம்ம ஏதாவது போய் ஷாப்பிங் பண்ணுவோம். டேய் ராஜீவ், எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்டா, உனக்கு மட்டும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணோம்னா பர்ச்சேஸ் பண்ணு. ஹேய் அதெல்லாம் முடியாது, நீ வா, நீ பேசிட்டு இருந்தா சரி வர மாட்டேன், வா போவோம்.
டேய் ராஜீவ், டேய் இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா?
ஏய் பூஜா, நீயா இது?
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம் தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே வந்து ஞான்.
ஏய் ஹலோ, என்ன மெய் மறந்து பார்த்துட்டு இருக்க? நல்லா இருக்கா இல்லையா?
ஹேய் என்னடி இப்படி வந்து நிக்கிற? சி, என் கண்ணை என்னாலையும் நம்ப முடியல, நம்ம பூஜாவா இது? டேய் இங்க நான் ஒருத்தி நிக்கிறேன்டா. டேய் உன்னை யாரா நிக்க சொன்னது? போ, நீ ஏதாவது போய் ஷாப்பிங் பண்ணு, போடா. புரிஞ்சிருச்சுடா. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ? ஏய் அதெல்லாம் நல்லபடியா தான்டா முடியும், நீ போடா முத. நடத்து நடத்து, கிளம்புறேன்.
ஏய் நான் கேள்வி கேட்டு அரை மணி நேரம் ஆக போகுதுடா. நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லு, வாயை பறந்துக்கிட்டு பார்க்காத.
ஏண்டி ஒரு மனுஷன் வாயை பிளந்து பாக்குறான்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு அர்த்தம், அது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல?
டேய், இதுதான் சாக்குன்னு வாடி பொடின்னு பேசலான்னு பாக்குறியா? பிச்சிருவே ராஸ்கல்.
<laughs> ஓகே ஓகே, கோவப்படாத பூஜா. இந்த ட்ரெஸ்ல நீ அப்படியே தேவதை மாதிரி இருக்க. என்னை கேட்டா நீ இந்த ட்ரெஸ்லயே வந்தீன்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி காஸ்டியூமே போடேன், உனக்கு செம்மையா இருக்கு இது.
ஹோ அப்படியா? <laughs> உனக்காகலாம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட முடியாதுப்பா. நான் எப்பயும் போல நான் போடுற ட்ரெஸ் தான் போடுவேன்.
ஏய் ரொம்ப பண்ணாதடி, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? ப்ளீஸ்பா, எனக்காக நீ இந்த மாதிரியே ட்ரெஸ் வியர் பண்ணு, செம்மையா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. வீட்டுக்கு போனோடனே ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவை சுத்தி போட சொல்லு.
ஏப்பா சாமி போதும்டா, விட்டா நீ ரொம்ப ஓட்டுறியே.
ஏய் நான் ஓட்டலடி, உண்மையை தான் சொல்றேன்.
மறுபடி மறுபடியும் பாரு, டீ போட்டு பேசுற. இங்க பாருடா, எனக்கு டீ போட்டு பேசுறதெல்லாம் பிடிக்காது.
ஏமா நீ என்ன டா போட்டு பேசும்போது நான் உன்னை டி போட்டு பேசக்கூடாதா?
உன்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. எப்படியோ போய் தொலை. சரி, நான் போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஹே பூஜா,
என்ன?
ப்ளீஸ்பா, இந்த ட்ரெஸ்லயே வாயேன். எனக்கு இதுல உன்னை பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன் ஆசைக்காக இதே ட்ரெஸ்ஸோட போனா எங்க வீட்டில் போய் யார் அடி வாங்குறது? போடா டேய்.
<laughs> அப்படி ஒரு விஷயம் இருக்கோ, நான் அதையே மறந்து போயிட்டேன். சரி ஓகே, நாளையில இருந்து இந்த காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிக்கேன், செம்மையா இருக்க. ப்ளீஸ் எனக்காக.
ஓகே ஓகே, ரொம்ப கெஞ்சாத. I will try.
ஏய் என்னாச்சு பூஜா, ஏன் திடீர்னு இவ்வளோ ஷாக் ஆகுற?
ஏய் அங்க பாருடா, ஷாலினியும் அந்த தேவாங்கும் வராங்க. அச்சோச்சோ, நம்மளை இங்க பார்த்தாங்க அம்பிட்டு தான். ஷாலினி வீட்டில் போய் போட்டு கொடுத்துருவா. முதல் இந்த இடத்த காலி பண்ணணும். வா ராஜீவ், கிளம்பலாம்.
ஏய் என்ன சொல்ற, ரவியை வேற கூப்பிட்டு வந்திருக்கேன், இப்ப எப்படி உடனே போக முடியும்? சரி ஒண்ணு பண்ணு, நீ கிளம்பு, நான் இங்க சமாளிச்சுக்கிறேன்.
சரி ஓகே ஓகே, அப்போ நான் கிளம்புறேன்ப்பா. இங்க இருந்தேன்னா நான் மாட்டிக்குவேன். பாய்.
இந்த பொண்ணுங்களை நம்பி எங்கேயுமே போக முடியலப்பா.